ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பார்ந்த சிம்ம ராசி, சிம்ம லக்ன, மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனான சூரியன் மாத முதற் பகுதியில் ஒன்பதாம் இடமான மேஷத்தில் உச்சமாகவும் மாத பிற்பகுதியில் பத்தாம் இடமான ரிஷபத்திலும் சஞ்சரிக்கிறார். ராசிநாதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பது உங்கள் மனநிலையில் தெளிவும் தீர்க்கமான முடிவும் எடுக்க வைக்கும். மாதம் முழுவதும் அரசியல்வாதிகளுக்கும் அரசாங்க காரியங்களுக்கும் மேன்மை தரும். ரெண்டு பதினொன்று கூடிய புதன் எட்டாம் இடமான மீனத்திலும் பிறகு ஒன்பதாம் இடமான மேஷம் பத்தாம் இடமான ரிஷபத்திலும் இந்த மாதம் சஞ்சரிக்கிறார். எனவே பொருளாதாரம் நன்றாக இருக்கும், பணவரவு மேம்படும், குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவ விட்டு கொடுத்து செல்லவும். நீண்ட நாளைய ஆசைகள் நிறைவேறும், எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஒத்துழைப்பர். மாணவர்கள் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். நினைத்த இடத்தில் விரும்பிய பாடம் படிக்கும் சூழ்நிலை அமையும். மூணு பத்து கூடிய சுக்கிரன் எட்டாம் இடமான மீனத்தில் இருப்பது அவ்வளவு சாதகமில்லை. உங்கள் முயற்சிகள் வெற்றியாக கடினமாக உழைக்க வேண்டி வரும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்கள் முரண்படலாம். தொழில் வியாபார உத்தியோக வகையிலும் போட்டி பொறாமைகளை சமாளிக்க வேண்டி வரும். பெண்களின் தேவைகள் பூர்த்தியாக போராட வேண்டி இருக்கும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் முன்னேற மூச்சு போட வேண்டி இருக்கும். கலைத்துறையினருக்கு அவ்வளவு சாதகமாக இல்லை. திருமண ஏற்பாடுகளை தள்ளி போடலாம். காதல் வாழ்க்கை சுமூகமாக இருக்க வாய்ப்பில்லை. நாலு ஒன்பது கூடிய செவ்வாய் பன்னெண்டாம் இடமான கடகத்தில் நீச்சமாக இருப்பது சாதகம் இல்லை. பெற்றோர் வகையில் பிரச்சனைகள் தீராமல் இருக்கலாம். தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. சுக சௌகரியங்களில் சிறிது பிரச்சனைகள் இருக்கலாம். வீடு மனை வாகன விஷயத்தில் ரிப்பேர் பராமரிப்பு செலவு ஏற்படலாம். தாயின் உடல்நிலையிலும் கவனம் தேவை. அஞ்சு எட்டு கூடிய குரு பத்தாம் இடமான ரிஷபத்திலிருந்து பதினோராம் இடமான மிதுனத்துக்கு மாத பிற்பகுதியில் பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு சாதகமான அமைப்பு. லாபஸ்தானத்துக்கு வரும் குரு அஷ்டமச்சனியின் பாதிப்பை சற்று குறைக்கலாம். பொருளாதாரம் நன்றாக இருக்கும். குழந்தைகள் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். அவர்களை நினைத்து நீங்கள் பெருமிதம் அடைவீர்கள். நிலுவையில் இருந்த வழக்குகள் முடிவுக்கு வரும். இதுவரை தொழில் வியாபார உத்தியோக வகையில் இருந்த தாமதங்கள் தடைகள் நீங்கி குரு பெயர்ச்சிக்கு பிறகு மேன்மை கிடைக்கும். குரு பார்வை மூணாம் இடமான துலாம், அஞ்சாம் இடமான தனுசு, ஏழாம் இடமான கும்பத்தில் விழுவதால் உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும்.
தைரியம் வீரியம் மேலோங்கும். மனம் மகிழ்ச்சி இருக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். கணவனானால் மனைவியின் சப்போர்ட்டும் மனைவியானால் கணவனின் சப்போர்ட்டும் கிடைக்கும். நண்பர்கள் தொழில் கூட்டாளிகள் ஒத்துழைப்பர். ஆறு ஏழு கூடிய சனி எட்டாம் இடமான மிதுனத்தில் அஷ்டமச்சனியாக இருப்பது ஒரு சாதகமில்லாத சூழ்நிலை. குழப்பங்கள், சஞ்சலங்கள், முடிவுகள் எடுப்பதில் தயக்கம், மற்ற வகையில் பிரச்சனைகள் இருந்தாலும் பொருளாதாரம் குருவின் சஞ்சாரத்தால் மேம்படும். உடல்நிலையில் கவனம் தேவை. சனி பார்வை பத்தாம் இடமான ரிஷபம், இரண்டாம் இடமான கன்னி, அஞ்சாம் இடமான தனுசில் விழுகிறது. தொழில் வியாபார உத்தியோக வகையில் கீழே வேலை செய்பவர்களிடமும் உடன் வேலை செய்பவர்களிடமும் கவனமாக இருக்கவும். குடும்பத்தில் சுமூகமான சூழலை நிலவ விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குழந்தைகள் உடல்நிலையிலும் நடவடிக்கையிலும் நட்பு வட்டத்திலும் கவனம் தேவை. பன்னெண்டு கூடிய சந்திரன் பத்தாம் இடமான ரிஷபத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. எனவே விரயங்கள் அலைச்சல்கள் இருக்கவே செய்யும், தவிர்க்கவும் முடியாது. எட்டாம் இடமான மீனத்திலிருந்து ராகு ஏழாம் இடமான கும்பத்திற்கும் இரண்டாம் இடமான கன்னியிலிருந்து உங்கள் ராசியான சிம்மத்திற்கும் வருகிறார். கேது குழப்பத்தையும் ராகு பேராசையும் கொடுக்கலாம். ராகு கேது சனி சுக்கிரன் இவற்றால் பிரச்சனைகள் குழப்பங்கள் இருந்தாலும் சூரியன் குரு புதன் உங்களுக்கு சாதகமாக உள்ளார். எனவே இந்த மாதம் ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓட வாய்ப்புண்டு. கிரகங்களால் ஏற்படும் குழப்பங்கள், சஞ்சலங்கள், பிரச்சனைகள் தீர தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். துர்க்கை, விநாயகர், ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு மேன்மை தரும். சந்திராசிரம தினங்கள் மே இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு காலை வரை.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன். உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.